அந்த சர்வசக்தி காளியம்மனுடைய அருள் பார்த்திங்கன்னா ரொம்ப மெய் சிலுக்க வச்சது. எனக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அம்பாள் பார்த்திங்கன்னா ஒரு தம்பதிகள் பெங்களூர்லேருந்து வந்து அம்பாளை வந்து நல்லா வேண்டிக்கினாங்க. வேண்டிக்கினா என்ன வேண்டுதல்னு பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு அருள்வாக்கு மூலியமாக அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் கொடுக்கறதாக வேண்டியிருந்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்க நினச்சாங்களாம், பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலே நம்ம குழந்தை கிடையாது, இந்த அம்மா நமக்கு அருள்வாக்கு சொல்லி இங்கே நமக்கு வா வாரிசு உண்டாகுமா அப்படின்றம்போது நினச்சாங்களாம். அப்போ அம்மாவும் வந்து முழுமையாக நினச்சிட்டு போனாங்க. அந்த முழுமையாக நினச்சிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அம்பாள் சொன்ன வாக்கு பிரகாரமாக ஒரே மாதத்துல கரு தரிச்சது. அந்த ஒரு மாதத்தில் கரு தரித்து ஆண் குழந்தையாக பிறந்தது. அந்த ஆண் குழந்தை அம்பாளுடைய கும்பாபிஷேகம் டைமில் வந்து மகா சிறப்பு பூஜையில் ஏகத்தில் கலந்துட்டு அந்த குழந்தையோடு வந்து சிறப்பாக பூஜைகள்லாம் நடத்தி அவங்க வழிபாடு பண்ணிட்டு போனாங்க. அதே ரொம்ப சிறப்பு தானே. இந்த அம்பாளை வேண்டினவர் ஒரு காலமும் கைவிடுவதில்லை. மகா சக்தியுடைய சர்வசக்தி காளியம்மனுடைய அருளால் அனைவரும் சௌபாக்கியத்தோட செல்வங்களோட வாழணும்னு வேண்டிக்கிறோம்.